உங்களை தெரிந்து கொள்ளுதல் அந்த அளவுக்கு பேசப்படுகிறது. எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த அலுவலில் உங்களை பற்றியோ அல்லது நீங்கள் போகிற சபையை குறித்தோ உங்கள் பாஸ்டரை குறித்தோ உங்களோட அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்தை குறித்து உங்களுக்கென்று எழுப்பப்பட்ட தலைமைத்துவத்தை குறித்து பேசுகிறாங்கன்னா அவங்க எல்லாம் எப்படிப்பட்ட ஆட்களாக இருப்பாங்க? அவங்க நல்லவங்கள கெட்டவங்கள முதல்ல நம்ம அங்கே அவங்க வராங்கன்னு தெரியும், இதெல்லாம் பேசுவாங்கன்னு தெரியும். அப்படி இருந்தும் நம்ம போகிறோமே. இதெல்லாம் ஆவிக்குரிய குத்துதல் சம்பந்தப்பட்ட விஷயம். தன்னை காத்து கொள்ளணும். அந்த ஆள் போஜனத்தில் காத்து கொண்டான். நான் சொல்கிறது போஜனமே ஆவிக்குரிய போஜனம், தேவ சித்தம் செய்தால் நமக்கு போஜனம். நேராக வந்துடுவாங்க. உங்களை உங்களுக்கு வாயிலேருந்து வார்த்தையை பிடுங்க சில பேர் வருவாங்க. அவர் எப்படி அது செய்யலாம், அவர் எப்படி இது செய்யலாம், அந்த ஊழியத்தில் எப்படி நடக்குதாமே, முதல்ல இப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி ஆயிட்டாங்க, இப்படி அப்படின்னாங்க, அது எப்படி, இது இது எப்படி, அது எப்படி. அவங்க குடும்ப விஷயத்துல தான் அவங்க பொருளாதாரத்தினுடைய தரம் உயர உயர விமர்சனங்களும் வதந்திகளும் அதிகமாகும். கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிக்கிறவங்களாம் எடுத்துக்க மாட்டாங்க. எப்படி இருந்தவங்க இப்போ எப்படி ஆயிட்டாங்க, முதல்ல அவர் எங்கள் வீட்டுக்கு வருவார், இப்போ எங்கள் வீட்டுக்கு வர்றது இல்லை, இப்படியெல்லாம் ஆரம்பிக்கும். ஆரம்பிக்குதா ஆரம்பிக்கலையா? உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிறார். அந்த அலுவலர்களுக்கெல்லாம் நம்ம போகிறதுனால இதெல்லாம் நம்ம பேச வேண்டியதாக வரும். இல்லை போனால் வந்தோன்னு வர முடியாது சில இடத்துல. இதெல்லாம் நீங்கள் தான் வந்து காத்துக்கொள்ளணும். ஒரு காரியத்தில் நம்ம போய் மாட்டிக்கொள்றதுக்கு முன்னாடி முன்னமே நம்ம தெரிந்து கொள்ளணும். நீங்கள் உடனே ஃபோன் பண்ணி கேட்காதீங்க, பாஸ்டர் நான் போட்டுமா வேணாமான்னு. அது நான் தலையிட மாட்டேன். எல்லாத்துக்கும் கூட நிற்க முடியாது. நீங்கள் தான் கணிச்சு புரிஞ்சுக்கணும். இந்த இந்த மாதிரி விழாக்கள், இந்த மாதிரி வைபவங்கள், குறிப்பாக திருமணங்கள், பாஸ்டர்மாருங்கள்லாம் மேடையில் இருக்கிற வரைக்கும் ஆவிக்குரிய பாட்டு ஓடும். ஆர்கெஸ்ட்ராலே சொல்கிறேன், அவங்க அப்படி போனோன்னே சினிமா பாட்டு ஓடும். நான் இந்த மாதிரி நிறைய கல்யாணம் பார்த்துருக்கேன். நான் விசுவாசியாக இருந்த பொழுது ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு நான் கேட்க முடியல. நான் அவங்களோட ஒருத்தராக இருக்கேன்ல, என்னமோ நடக்குதுன்னு. ஆனால் இது நடக்கணும்னு தெரியும் எனக்கு. அது வர போதகருக்கும் தெரியும். நம்ம இருக்கிற வரைக்கும் சோத்திரம் ஏசுநாதன் பாடுறான், அதுக்கப்புறம் ஏசுநாதருக்கே ஆத்திரம் வர மாதிரி பாட்டெல்லாம் பாட போகிறான்னு. அதனால் அவங்க சாப்பிடுவாங்க, இல்லை காம்ப்ளிமெண்ட் கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. அவங்க போனதுக்கு பிறகு நடக்கிறது சொல்கிறேன். ஆராதிக்கிறவர்கள் அப்படி இருக்கக்கூடாது. எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி இருக்கணும். பரிசுத்தத்தில் சொல்கிறேன், பாராத்தில் எப்படினாலும் நீங்கள் பரிசுத்தவான் தான். கரை திரை வாழ்க்கை எதுவும் இருக்கக்கூடாது. அதுக்கு சொல்ல வரேன் நான். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஜனங்கள் ராஜாவின் போஜனத்தை தீட்டுப்படுத்தலாகாதுன்னு தீர்மானித்து கொண்டது வந்து ராஜாவை பகைக்கிற மாதிரி சத்தியத்துக்காக சில சௌகரியங்களை நம்ம இழக்கிற அளவுக்கு ஆகிடும். அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றதே கிடையாது. அந்த மனுஷன் எதுக்குமே ஒத்து வர மாட்டான். அந்த ஆளை கிட்ட போனால் அந்த மாதிரி ஒரு ட்ராக் நம்ம கிரியேட் பண்ணோம்.